வணக்கம் நண்பர்களே. செடிகள் வந்து நம்ம தரையில் வளர்க்குறோம், தொட்டிகளில் வளர்க்குறோம். அதே சமயம் ஹேங்கிங் பாட்லேயும் செடிகள் வந்து வளர்க்குறது வந்து மேக்ஸிமம் எல்லாருக்குமே பிடிக்கும். Maximum leafy plants, indoor plants தான் வந்து நம்ம வந்து ஹேங்கிங்கில் வைப்போம். அந்த ஹேங்கிங் பிளான்ட்ஸில் பூக்கள் பூத்தா இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு செடி தான் இந்த பேபி சன்ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு ஹேங்கிங் பிளான்ட்டு. இது வந்து ஒரு சக்யூலண்ட் வகையை சேர்ந்த செடி தான். நல்லா நீளமாக தொங்கி வளர்ந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஒரு பூக்கள் பூக்குது. இதில் வந்து 4-5 கலர்ஸ் இருக்குது. இது வந்து பிங்க், டார்க் பிங்க் கலரில் இருக்கக்கூடிய பூக்கள். இந்த பூக்கள் வந்து வருஷம் பூரா பூக்குறது இல்லை. சம்மர் சீசன் தொடங்கினோடனே ஒரு பிப்ரவரி அதுக்கப்புறம் தான் வந்து பூக்கள் பூத்துச்சு. இதுக்கு முன்னாடி கூட ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன். ஹேங்கிங்கில் போடும்போது பச்சை பசேல்னு அந்த இலைகள் வந்து நல்லா நீளமாக தொங்குறதும், அதில் பூக்கள் வந்து இந்த மாதிரி நல்ல ஒரு டார்க் கலரில் வந்து நிறைய பூத்திருக்கும் போது ரொம்ப அழகாக இருக்கும். 4-5 பூ பூத்து இருந்தது. அப்போது நான் வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். இப்போ வந்து பூக்கள் பூத்துச்சுன்னா, காலையில் பூத்துதுன்னா சாயங்காலமே வந்து ஆனால் அந்த பூக்கள் வாடிடும். ஆனால் டெய்லி பூக்கள் 1-2 பூக்கள் பூத்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த செடி வந்து சக்யூலண்ட் ஃபேமிலியை சேர்ந்தது. சக்யூலண்ட் ஃபேமிலியை சேர்ந்ததுனாலே வந்து அந்த இலைகளில் வந்து நீரை சேமித்து வச்சுருக்கும். ரொம்ப திண்ணமாக இருக்கும். லைட்டாக உடச்சாலே டக்குன்னு உடஞ்சிரும். இந்த செடிகளுக்கு வந்து சூரிய வெளிச்சம் வேணும். ஆனால் ரொம்ப டைரக்ட் சன்லைட்டில் வைக்க வேண்டாம். ஒரு 4-5 மணி நேரம் காலை வெயில் இல்லைன்னா சாயங்காலம் வெயில் படுற இடத்துல ஹேங்கிங் பண்ணி விட்டோம்னா இந்த செடிகள் வந்து ரொம்ப அழகாக பூக்கும். இந்த செடிகளுக்கு வந்து தண்ணீர் வந்து தினமும் ஊற்ற வேண்டாம். 3 நாள் அல்லது 4 நாள் கழித்து ஊற்றினாலே போதும். இந்த செடிகள் வந்து லேஸில் வாடாது. இந்த செடிகளை ப்ரொபகேட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஸ்டெம் கட்டிங் மூலமாகவே ஈஸியாக ப்ரொபகேட் பண்ணிடலாம். இந்த லெக்கியாக போகிற ஸ்டெம்லேருந்து ஒரு 6 இன்ச்சு அளவுள்ள ஒரு கட்டிங்ஸ் 2-3 எடுத்து ப்ரொபகேட் பண்ணலாம். இப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு 4 கட்டிங்ஸ் எடுத்திருக்கேன். அந்த கட்டிங்ஸ்லேருந்து முதல்ல அந்த இலைகள் எல்லாம் கட் பண்ணிடலாம். இலைகள் ரொம்ப இருந்ததுன்னா ப்ரொபகேட் ஆகுறதுக்கு வந்து அந்த வேர் விடுறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அதனால் மேக்ஸிமம் வந்து இலைகளை வந்து கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணும்போது கிராஸாக கட் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆலுவேரா ஜெல் எடுத்துக்கலாம். நல்ல ஒரு ரூட்டிங் ஹார்மோன் அது. சும்மா வச்சாலே வரும். இருந்தாலும் இதில் ரூட்டிங் ஹார்மோனில் டிப் பண்ணி வைக்கும்போது முளைப்பு திறன் வந்து அதிகமாக இருக்கும். இதுக்கு வந்து மண் கலவைனா நான் வந்து மணல் வந்து அதிகமாக சேர்த்துருக்கேன். 2 பங்கு மணல், 1 பங்கு தோட்டத்து மண், 1 பங்கு தொழு உரம் சேர்த்துருக்கேன். நார்மலாக இந்த மாதிரி மண் கலவையில் தான் இதை வைக்கலாம். கூடவே வந்து பெர்லைட் கூட சேர்த்துக்கலாம். பெர்லைட் சேர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி வந்து நல்லா ட்ரெயின் அவுட் ஆகும். கட்டிங்ஸ் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு குச்சி வச்சு 4-5 ஹோல்ஸ் போட்டு ஒவ்வொரு கட்டிங்ஸாக எடுத்து உள்ளே வச்சு மண்ணை வந்து லைட்டாக மூடி விட்டுடலாம். மூடி விட்டுட்டு தண்ணீர் வந்து லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி தான் விடணும். ரொம்ப கொல கொலன்னு ஊற்றுனீங்கன்னா வந்து வேர் அழுகல் வந்துடும். அதனால லைட்டாக வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம். வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு நிழல் பாங்கான இடத்துல வச்சுட்டு ஒரு 3 நாளைக்கு ஒருக்க 4 நாளைக்கு ஒருக்க லைட்டாக தண்ணி வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டாலே போதும். 15 நாள்லேருந்து 20 நாளில் ஈஸியாக வேர் பிடிச்சி வளர்ந்துரும். ஏன்னா இந்த செடிகளுடைய லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா 2 to 3 years தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அதை ஒரு மாதிரி இலைகள்லாம் மஞ்சளாகி இலைகள் உதிர்ந்து வாட ஆரம்பிச்சிரும். அதனால் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு டைமும் வந்து இந்த மாதிரி கட்டிங்ஸ் போட்டு அடுத்தடுத்து ப்ரொபகேட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து அடுத்தடுத்த செடிகள் வந்து கிடைச்சிட்டே இருக்கும். நர்சரியில் வாங்கினாலுமே ரேட்டு ரொம்ப கம்மி தான், 50 ருபீஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். இதில் ஒரு 3-4 கலர்ஸ் வருது. ஆனால் இந்த பிங்க்கும் ரெட்டும் தான் காமனாக எல்லா இடத்துலையும் கிடைக்குது. அதுக்கப்புறம் வேரிகேட்டட் லீவ்ஸ் உள்ள பேபி சன்ரோஸும் இருக்குது. என்கிட்ட இருந்தது, இப்போ ரீசெண்டாக தான் டை ஆயிடுச்சு. ஓவர் வாட்டரிங்காக என்ன ரீசன் தெரியல, பிளான்ட் வந்து டை ஆயிடுச்சு. குட்டி செடியாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் ப்ரொபகேட் பண்ணலாமேன்ட்டு இருந்தேன், ப்ரொபகேட்டும் பண்ணி வைக்கல. அதனால் எந்த செடியாக இருந்தாலுமே வந்து செடி ஹெல்த்தியாக இருக்கும்போதே 1-2 பிளான்ட்ஸ் வந்து ப்ரொபகேட் பண்ணி வச்சுட்டு இருந்தோம்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த செடிக்கு வந்து ஃபெர்டிலைசருமே அதிகமாக தேவைப்படாது. ஃபெர்டிலைசருமே நல்லா லிக்விட் ஃபெர்டிலைசர் NPK பேலன்ஸ்டாக உள்ளது மட்டும் ஒரு 2 months once வந்து ஒரு ml 1 litre தண்ணியில் கலந்து நல்லா வாட்டர் ஸ்ப்ரே கொடுக்கலாம். இலைகள் மேலேயும் கொடுக்கலாம், அந்த வேருக்கும் சேர்த்து ஊற்றி விடலாம். இவ்வளோ கொடுத்தாலே போதும். அதுக்கப்புறம் இதுக்கு வந்து நோய் தாக்குதல்னு இது வரைக்கும் வரல. இந்த வேர் அழுகல் மாதிரி தான் வரும் இதில் வந்தாலுமே. அதுக்கு வந்து அப்பப்போ நம்ம ஃபஞ்சிசைடு கொடுத்தாலே போதும். சாஃப்ட் ஃபஞ்சிசைடு மற்ற செடிகள் கொடுக்கறது மாதிரி 1 ml 1 லிட்டரில் கலந்து ட்ரென்ச்சாகவும் கொடுக்கலாம், இலைகள் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். ப்ராப்பர் மண் கலவை, நல்ல ஒரு 4-5 மணி நேரம் வெயில் கிடைக்கிற இடத்துல வச்சாலே இந்த செடிகள் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரொம்ப அழகாக வளர்ந்து பூக்களும் கொடுக்கும். இந்த பேபி சன்ரோஸ் செடி வளர்ப்பு பற்றின டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு புதிய வகை செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.